இந்த தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் என்னென்ன சிக்கல்கள்லாம் சந்திச்சீங்க, உங்களுக்கு எதெல்லாம் சவாலாக இருந்தது இந்த தேர்தலில்?
ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து 17th வரைக்கும் நம்ம இஃபெக்டிவ் கேம்பெயின் பண்ணோம். ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ணலை. ஒரு ஒரு நாளுமே வந்து 6 தொகுதிகள் இருக்குது. ஸோ 6 தொகுதிகளையுமே வந்து மினிமம் ஒரு தொகுதிக்கு 2 days to maximum 3 days கொடுத்துருந்தோம். கிட்டத்தட்ட 80 to 90% ஊராட்சிகளை கவர் பண்ணோம். சில இடங்களுக்கு போக முடியல. அதை இந்த சந்தர்ப்பத்தில் அந்த மக்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது ஏன்னா எங்களுக்கு வந்து போதிய டைம் இல்லை.
ஓகே.
நீங்கள் அந்த தேர்தல் கமிஷனும் ஒரு ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருக்குது அப்படின்னா அதுக்கான கால அவகாசம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மக்களை இன்னும் சந்திச்சு அவங்களோட குறைகள் தேவைகள் என்னன்னு கண்டறியறதுக்கு ஒரு வாய்ப்பாக இது அமைஞ்சிருக்கும். அது ரொம்ப ஷார்ட் டைமாக தான் எங்களுக்கு இருந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பட் ஸ்டில் நாங்கள் வந்து ரொம்ப பண்ணோம். பிக்கஸ்ட் சேலஞ்சாக நாங்கள் பார்த்தது வந்து ஃபண்டு வந்து இப்போ மற்ற கட்சிகளுக்கு சொல்கிற மாதிரி எந்த எலெக்ஷன் பாண்ட்ஸும் எந்த கார்பரேட்ஸும் ஃபண்ட் பண்ணலை. So most of the funding வந்து ஓன் ஃபண்டிங், அதுக்கப்புறம் க்ரௌட் ஃபண்டிங், இது மூலமாக தான் வந்து தேர்தல் நிதி. ஸோ அது வந்து எங்களுக்கு வந்து பற்றாக்குறை தான் அது சொல்லணும். இன்னும் இருந்துச்சு அப்படின்னா அதிகமான சுவரொட்டி விளம்பரங்கள் பண்ணியிருக்கலாம், இன்னும் நிறைய பேப்பர் ஆட்ஸ் கொடுத்துருக்கலாம், இன்னும் நிறைய டிஜிட்டல் மீடியா மார்க்கெட்டிங் பண்ணியிருக்கலாம், ஃப்ளையர்ஸ் துண்டறிக்கைகள் இன்னும் நிறைய பண்ணியிருக்கலாம். இது எல்லாமே வந்து நமக்கு பண்ணினோம். ஆனால் நீங்கள் கேட்டீங்க, ஒரு சேலஞ்சாக கேட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பண்ணியிருக்கலாம்.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்கு இணைந்திருப்பது கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்ட வேட்பாளர் அக்கா மரியா ஜெனிஃபர் அவர்கள். அக்கா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஒரு வழியாக தேர்தல் முடிஞ்சிருச்சு. இந்த தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் என்னென்ன சிக்கல்கள்லாம் சந்திச்சீங்க, உங்களுக்கு எதெல்லாம் சவாலாக இருந்தது இந்த தேர்தலில்?
அதாவது நம்ம இந்த தேர்தலை வந்து நாம் தமிழர் கட்சி கன்னியாகுமரி மாவட்டத்தில் இது எங்களுக்கு வந்து சட்டசபை தேர்தல், மக்களை நாடாளுமன்ற தேர்தல் சேர்த்து இது 4வது தேர்தல் நாங்கள் சந்திக்கிறோம் கன்னியாகுமரி மாவட்டத்தில். 2016, 19, 21, 24 4 தேர்தல். இதில் வந்து கட்சி ரீதியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிடைச்சிருக்குது. அதுவும் குறிப்பாக இளைஞர்கள், மகளிர்களுக்கு மத்தியில் நாம் தமிழர் கட்சி பெருவாரியாக வளர்ந்துருக்கு. அதையும் தாண்டி கருத்தியல் ரீதியாக அண்ணன் seeman அவர்களுடைய பேச்சுக்கள், கருத்துக்கள் வந்து ஆழமாக எல்லாரோட மனதிலையும் வந்து போய் சேர்ந்துருக்குது. அதை உள்வாங்கவும் செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க வந்து தேசிய கட்சிகள்லையும் திராவிட கட்சிகள்லையும் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறனால மக்கள் வந்து கம்ப்ளீட்டாக மனம் மாறி ஓட்டுகளாக அது செலுத்துறதுக்கு சில நாட்கள் ஆகலாம் அப்படிங்கிறது தான் ஒரு எண்ணமாக நான் பார்த்துக்கிட்டது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா எங்களுடைய தேர்தல் பரப்புரையில் கிட்டத்தட்ட ஒரு 3 செக்மெண்ட்ஸாக நாங்கள் பிரிக்க நினைக்கிறோம். அதாவது தேர்தல் அறிவிப்பு வரும் முன் கிட்டத்தட்ட நாங்கள் எங்களுடைய பிரச்சாரத்தை வந்து ஜான்வரி 26, அண்ணன் வந்து ஜனவரி 26ஆம் தேதி வந்து வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க.
உங்களை தான் ஃபஸ்ட்டு அறிவிச்சாங்க நினைக்கிறேன்.
அந்த நாள் முதற்கொண்டு தேர்தல் தேதி அறிவிக்கிற அந்த எலெக்ஷன் கமிஷன் அறிவித்த நாள் அந்த ஒரு பகுதி, அதுக்கப்புறம் தேர்தல் அறிவித்து நாட்கு அப்புறம் வந்து அந்த எலெக்ஷன் டேட் முந்தின பரப்புரை எண்டான டேட் வரைக்கும், அப்புறம் தேர்தல் அன்னைக்கு அப்படின்னு 3 செக்மெண்ட்ஸாக நம்ம பிரிச்சுக்கலாம்.
வேட்புமனுக்கு அப்புறத்துல.
ஃபஸ்ட் ஃபேஸில் நாங்கள் இஃபெக்டிவாக பண்ணினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நாங்கள் நல்ல இஃபெக்டிவாக பண்ணோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து இத்தனை நாள் வந்து மக்களுக்கு வந்து நிறைய வாக்குறுதிகளை இந்த அரசியல் கட்சிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து வாக்குறுதிகளாகவே தான் இருக்குதே தவிர அதை செயல் வடிவமாக்கி எந்த திட்டத்தையும் அவங்க வந்து முழுமையாக செயல்படுத்தலை. kanyakumari மாவட்டத்தில் பல திட்டங்கள் இருந்தது. இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா மக்களும் வந்து ரொம்ப வசதியாக ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு அப்படிங்கிறதுனால அவங்க வந்து வசதியாக மறந்தும் போயிடுறாங்க. அது வந்து இந்த அரசியல்வாதிகளுக்கும் இந்த கட்சிகளுக்கும் அது பெரிய ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. அதை எடுத்துட்டு திருப்பியும் அதே வாக்குறுதிகள் செய்யாததை திருப்பியும் செய்கிறோம் திருப்பியும் செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ அதை வந்து நாங்கள் வந்து டிஜிட்டல் கேம்பெயினில் இந்த வாட்டி மக்கள் மனசில் கொண்டு போகணும் அப்படின்னு நினச்சோம். ஸோ அந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எங்களுக்கு ரொம்ப இஃபெக்டிவாக இருந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து கனெக்டிங் த கலெக்டிவ்ஸ்னு சொல்லுவாங்க. இன்ஃப்ளூயன்சர்ஸை நிறைய பேரை மீட் பண்ணோம். அதாவது குரூப்ஸாக இருப்பாங்க, ஆளுமைகளாக இருப்பாங்க, அது வந்து சங்கங்களாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு மருத்துவர்களாக இருக்கலாம், இல்லாட்டி ஒரு குழுக்களாக இருக்கலாம். இந்த மாதிரியான குழுக்களை சந்தித்து அவங்களுடைய ஆதரவு, அவங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சு அவங்களுக்கு நம்ம ஆட்சிக்கு வந்தால் நம்மளுடைய அரசியல் செயல் திட்டம், நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியுடைய அரசியல் வரைவு திட்டப்படி எப்படி நம்ம வந்து சிங்க்ரனைஸ் ஆகி ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற கான்ஃபிடென்ஸ் அவங்களுக்கு கொடுத்தோம். ஸோ அந்த மாதிரி வாக்குகளை சேகரித்ததாக இருக்கட்டும், இது எல்லாம் பண்ணோம். அதை தாண்டி நம்மளுடைய டீம் ஸ்ட்ரக்சர் இருக்கு இல்லைங்களா, இது வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி நாம் தமிழர் கட்சிங்கிறது வந்து இருக்கிற திராவிட தேசிய கட்சிகள் மாதிரி இல்லாமல் ரொம்ப ஷார்ட் டைமில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்த ஒரு கட்சி அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை சொல்லலாம். 2010 ஆரம்பித்த கட்சி இந்த ஒரு 14 ஆண்டுகளில் ரொம்ப மேசிவ் க்ரோத் பார்த்த ஒரு கட்சி. எல்லா தளத்துலேயும் இளைஞர்கள், மகளிர், வயதானவர்கள், அப்புறம் நல்ல நான் சொன்ன மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் செக்மெண்ட் ஆஃப் பீப்புள்கிட்டையும் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வளர்ந்த ஒரு கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி. அப்போ அதில் வந்து ஒரு டீமாக ஆப்ரேட் பண்ணும்போதும் கூட நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. அப்போ அந்த டீம் ஸ்ட்ரக்சரில் கூட நம்ம வந்து இன்டர் பர்சனல் கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், ஒரு ஆர்கனைசேஷனல் பிஹேவியராக இருக்கட்டும், எப்படி நம்ம இஃபெக்டிவாக நம்ம இந்த கேம்பெயின் பண்ண போகிறோம் அப்படிங்கிற செயல் திட்டங்களை டிஸ்கஸ் பண்ணி எடுத்து பண்ணும்போது அதுக்கான சில சேலஞ்சஸ் இருந்தது அந்த இடத்துல. அது எல்லாத்தையும் நம்ம வந்து பேசி எப்படி நம்ம நேவிகேட் பண்ணி அந்த ஒரு இது பண்ணோம் அப்படிங்கிற இதுவும் ஒன்று இருந்துச்சு. ஸோ அந்த பார்ட்டை நம்ம முடித்தோம். அதுக்கப்புறம் ஒரு மெயினாக எங்களுடைய பிக்கஸ்ட் சேலஞ்சாக நாங்கள் பார்த்தது வந்து ஃபண்டு வந்து இப்போ மற்ற கட்சிகளுக்கு சொல்கிற மாதிரி யாரும் எங்களுக்கு எலெக்ஷன் பாண்ட்ஸோ தேர்தல் பத்திரம்னு சொல்கிற மாதிரி எங்களுக்கு எந்த எலெக்ஷன் பாண்ட்ஸும் எந்த கார்பரேட்ஸும் ஃபண்ட் பண்ணலை. எங்களுக்கு அந்த மாதிரி இங்கே இருக்கிற யாருமே வந்து அவங்க அப்பா ஒரு பெரிய அரசியல்வாதி, இல்லாட்டி அவங்க குடும்பமே ஒரு அரசியல் குடும்பம், அதிலிருந்து வந்தவங்க அப்படின்னு யாருமே கிடையாது. So most of the funding வந்து ஓன் ஃபண்டிங், அதுக்கப்புறம் க்ரௌட் ஃபண்டிங், இது மூலமாக தான் வந்த தேர்தல் நிதி. ஸோ அது வந்து எங்களுக்கு வந்து பற்றாக்குறை தான் அது சொல்லணும். இன்னும் இருந்துச்சு அப்படின்னா அதிகமான சுவரொட்டி விளம்பரங்கள் பண்ணியிருக்கலாம், இன்னும் நிறைய பேப்பர் ஆட்ஸ் கொடுத்துருக்கலாம், இன்னும் நிறைய டிஜிட்டல் மீடியா மார்க்கெட்டிங் பண்ணியிருக்கலாம், ஃப்ளையர்ஸ் துண்டறிக்கைகள் இன்னும் நிறைய பண்ணியிருக்கலாம்.
இருக்கலாம் நீங்கள்.
இது எல்லாமே வந்து நமக்கு பண்ணினோம். ஆனால் நீங்கள் கேட்டீங்க, ஒரு சேலஞ்சாக கேட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் தோணுச்சுது.
ஓகே. இப்போ பொதுக்கூட்டங்களுக்கெல்லாம் இது எதுவும் பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை எதுவும் ஏற்பட்டதா உங்களுக்கு?
அதுதான் நம்ம இங்கே நம்ம பொதுக்கூட்டம்னு சொல்லிட்டு அண்ணன் நம்ம ஸ்டார்ட் பண்ண ஜனவரி 26ஆம் தேதி களியக்காவிளையில் ஒரு பெரிய பொதுக்கூட்டம் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பரப்புரைக்கு தான் அண்ணன் வந்தாங்க. பட் நான் சொன்ன மாதிரி அண்ணனுடைய பேச்சுகள் வந்து எந்த ஊரில் பேசினாலுமே அது வந்து எல்லாருமே அது ஒரு பரப்புரையாக தான் நம்ம பார்க்குறோம்.
ஓகே
இங்கே தான் வந்து பொதுக்கூட்டம் பண்ணால் அஃப்கோர்ஸ் அது ரொம்ப இஃபெக்டிவாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் நமக்கு சொன்ன மாதிரி நேர பற்றாக்குறை, அண்ணன் சீமானுடைய நேரம் அவைலபிலிட்டி வேணும். அதனால நம்மளும் அதை எவ்வளோ தூரத்துக்கு அந்த டிஜிட்டல் மீடியாவிலேருந்தே நம்மளுடைய கேம்பெயினுக்கு எடுக்க முடியுமோ அதெல்லாமே நம்ம வந்து பண்ணினோம். அங்கே வேறு இடங்களில் பேசுகிறது கூட இந்த இடத்துக்கு நம்ம பொருத்தி பார்த்து கூட நம்ம அதை பண்ணினோம். ஸோ இதுதான் நம்மளுடைய ப்ரீ எலெக்ஷன் டேட்கான சேலஞ்சஸ். பட் ஸ்டில் நாங்கள் நிறைய பண்ணினோம். அதாவது டிஜிட்டல் மீடியா சொன்ன மாதிரி அது பண்ணினோம். ப்ளஸ் வந்து அப்போவே நாங்கள் வந்து சின்னம் அப்போ கன்ஃபார்ம் ஆகலை, அதாவது கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கும் பொழுதே கூட அந்த ஒரு முந்தைய சின்னத்தை வச்சு வேட்பாளர், வேட்பாளரோட பெயர், அண்ணன், நாம் தமிழர் கட்சி, இது எல்லாத்தையும் வச்சு நாங்கள் வந்து சூரோட்டி விளம்பரங்களாக இருக்கட்டும், எலக்ட்ரிக்கல் போஸ்ட் விளம்பரங்களாக இருக்கட்டும், துண்டறிக்கைகளாக இருக்கட்டும், திண்ணை பிரச்சாரங்களை எஃபெக்டிவாக எடுக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே நாங்கள் பண்ணோம். ஸோ அது மூலமாகவே கிட்டத்தட்ட ஒரு 80 to 90% வீடுகளை வந்து அந்த நாம் தமிழர் கட்சி கேடர்ஸே வந்து கவர் பண்ணிட்டாங்க போய்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்மளுடைய எலெக்ஷன் டேட் அறிவிச்சாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய கேம்பெயின் ஸ்டார்ட் ஆச்சுது. கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ண உடனே கரெக்டாக ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து 17th வரைக்கும் நம்ம இஃபெக்டிவ் கேம்பெயின் பண்ணோம். ஒரு நாள் கூட வேஸ்ட் பண்ணலை. ஒரு ஒரு நாளுமே வந்து 6 தொகுதிகள் இருக்குது. ஸோ 6 தொகுதிகளையுமே வந்து மினிமம் ஒரு தொகுதிக்கு 2 days to maximum 3 days கொடுத்துருந்தோம்.
எல்லா இடத்துக்கும் உங்களால் போக முடிஞ்சதா அந்த தொகுதிகள்லாம்?
ஆமாம், நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட 80 to 90% ஊராட்சிகளை கவர் பண்ணோம்.
ஓகே
ஊராட்சிகள் கவர் பண்ணோம். சில இடங்களுக்கு போக முடியல. அதை இந்த சந்தர்ப்பத்தில் அந்த மக்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அது ஏன்னா எங்களுக்கு வந்து போதிய டைம் இல்லை.
ஓகே
நீங்கள் அந்த தேர்தல் கமிஷனும் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாடாளுமன்ற தொகுதி இருக்குது அப்படின்னா அதுக்கான கால அவகாசம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா மக்களை இன்னும் சந்தித்து அவங்களுடைய குறைகள் தேவைகள் என்னன்னு கண்டறியறதுக்கு ஒரு வாய்ப்பாக இது அமைஞ்சிருக்கும். அது ரொம்ப ஷார்ட் டைமாக தான் எங்களுக்கு இருந்துச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ பட் ஸ்டில் நாங்கள் வந்து ரொம்ப பண்ணோம். நம்மளோட தேர்தல் பரப்புரைகளில் வந்து அந்தந்த ஊர்களுக்கு, இப்போ நாகர்கோவில் தொகுதியாக இருக்கலாம், குளச்சல், விளவங்கோடு, கிள்ளியூராக இருக்கலாம், பத்மநாபபுரம், கன்னியாகுமரி, அந்தந்த தொகுதிகளுக்கு உட்பட்ட பிரச்சனைகளை எடுத்து மக்கள்கிட்ட இருந்து போய் பேசி அதுக்கு நம்ம நாம் தமிழர் கட்சி என்ன தீர்வு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆங்கிளில் நம்ம கொண்டு போனோம். ப்ளஸ் இன் ஜென்ரலாக கன்னியாகுமரியுடைய ஒரு டெவலப்மெண்ட், ஏன்னா இது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த இடத்துல சொல்லி ஆகணும், அது வந்து ஒரு ஒரு மைட்டி மைட்டி கன்னியாகுமரி.
ஓகே
அப்படியெல்லாம் சும்மா கம்மியாக சொல்லிட முடியாது. எந்த ஒரு வளத்துலேயும் வந்து ரொம்ப குறைவான ஒரு மாவட்டம் கிடையாது கன்னியாகுமரி மாவட்டம். எல்லா வளங்களும் நிறைவாக அதிகமாக இருக்கும் ஒரு மாவட்டம் தான் கன்னியாகுமரி மாவட்டம். இதை மக்கள் முதல்ல புரியணும். அதாவது எப்போவுமே சொல்லுவோம் இல்லையா, முற்றத்து முல்லைக்கு மனம் இருக்காதுங்கிற மாதிரி நம்மளுக்கே தெரியலை நம்மக்கிட்ட இருக்கிற வளங்களின் அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது. அதை நம்ம வந்து இந்த பரப்புரையில் ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகணும். அட்லீஸ்ட் நான் அப்படி தான் பார்க்குறேன். அதை நான் என் மக்கள்கிட்ட.
கனிம வள கொள்ளைகள் பற்றி நிறைய பேசியிருந்தீங்க,
ஆமாம், ஸோ அது ஒன்று. அதுக்கப்புறம் எந்த இடத்துல நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறப்போ வந்து நம்மளுடைய இயற்கை வளங்கள் சுரண்டப்படுது, அது கனிம வள கொள்ளை, அது மிகப்பெரிய அச்சுறுத்தல் நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தளவில். அதுக்கப்புறம் ப்ரோ டெவலப்மெண்ட், இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு மேம்பாட்டு திட்டம், பாதுகாப்பு திட்டம். இப்போ சொன்ன மாதிரி ஒரு குண்டு வீசி ஒரு இனத்தை கொல்றது மட்டும் படுகொலை கிடையாது. இந்த டாஸ்மாக் கலாச்சாரத்தின் மூலமாக மது போதைகளை சராசரியான ஒரு ஊராட்சி ஊர்கள், சின்ன சின்ன கிராமங்கள் வரைக்கும் இன்னைக்கு போதை பொருட்கள் கிடைக்கிற அளவுக்கு இந்த ஆட்சியாளர்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிற இந்த இது இருக்கு இல்லைங்களா, இந்த தளம் ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. அதை பார்க்கும்போது 15-16 வயசு இளைஞர்கள் வந்து போதையில் அவங்களுக்கு தெரியாமல் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் இருக்கிற ஒரு இதுவும் ஒரு படுகொலை தான். அதை நம்ம மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போனோம். இது எல்லாமே நம்ம பிரச்சாரத்தில் பண்ணோம். மக்கள் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப பாசிட்டிவாக பார்த்தாங்க.
வரவேற்றாங்க,
அதாவது உண்மையாகவே வந்து நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற ஒரு மாற்று அரசியல் என்ன அப்படிங்கிறது அவங்களுக்கும் புரியறதுக்கான ஒரு தளமாக தான் இந்த பிரச்சாரம் இருந்துச்சு அப்படின்னு நான் நம்புகிறேன். செலுத்தப்படாத வாக்குகள், வராத வாக்காளர்களுக்கு பேரில் இருக்கிற ஆளும் கட்சியினருடைய ஏஜென்ட்டுகள் வந்து வாக்குகளை செலுத்துறதா ஒரு புகார் வந்தது.
அவங்க பிரித்து போட்டிருக்காங்க.
ஏன்னா அது நாம் தமிழர் கட்சியுடைய பூத் ஏஜென்ட் வந்து அதை தடுத்த நிறுத்த போக குளச்சல் தொகுதியில் இது நடந்தது. அது வந்து பெரிய ஒரு கைகலப்பாகி அவங்க ரெண்டு குழுக்களாக அது பிரிஞ்சு சண்டை போட்டு தாக்குதல்லாம் பண்ணினாங்க நம்மளுடைய நாம் தமிழருடைய உறுப்பினர்களை.